Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Peanut Onion Chutney எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை வெங்காய சட்னி எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு பொங்கலுக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். சாதத்தை கூட இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். துவையெல்லாம் செஞ்சு கூட சாப்பிடலாம். நான் இன்றைக்கி சட்னியாக பண்ண போகிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலை பார்த்திங்கன்னா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து வேக வச்சியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சட்னி கடலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நான் வறுத்த கடலை தான் எடுத்திருக்கேன். வறுத்த கடலைனா இப்படி அமுக்குனா தோல் வந்துடும். நான் வந்து உங்கள்கிட்ட பச்சையான கடலை இருக்குன்னா அதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வறுத்த கடலையாக இருந்தால் இந்த மாதிரி வந்து நசுக்கிட்டு இப்படி ஊதுனா தோல்லாம் இதில் இருக்க தோல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நசுக்குனிங்கன்னா பாருங்கள், இந்த கடலை மட்டும் வந்துடும், தோல் இதாகி. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பச்சை கடலை எடுத்தால் வந்து நான் என்ன பண்ணணும்னு சொன்னாலே, இந்த மாதிரி வெறும் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள்கிட்ட பச்சை கடலையாக இருந்துச்சுன்னா அதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா அந்த தோல்லாம் வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அது வந்து நல்லா வாசனையும் வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வறுத்து ஆற வச்சு இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம கடலையை. நான் இப்போ வறுத்த கடலை எடுத்திருக்கேன்னு சொன்னால, உங்கள்கிட்ட பச்சை கடலை இருந்தால் பச்சை கடலை இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா வறுத்துட்டு அந்த தோல் எடுத்து வச்சுக்கலாம். தோல் எடுத்து சட்னி பண்ணலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் நம்ம சட்னி வதக்கோம்ல அந்த அளவு சேர்த்தா போதும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அதே எண்ணெயில் வந்து நம்ம தூள் நீக்கி வச்சோம்ல வேர்க்கடலை பீனட்டு, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மூணு பருப்புமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூணு பருப்புமே வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் வந்து நான் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் மலை பூண்டுங்கிறதுனால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது அதே எண்ணெயில் வந்து நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெள்ளை பூண்டு வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது அதே எண்ணெயில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு இல்லை, நார்மலாக வதங்கட்டும், மீடியமாக வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் இதுலேயே வந்து புளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கிறேன். புளி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய அரைநெல்லிக்காய் சைஸ் இல்லை 2 அரைநெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துக்கோங்க. புளிக்கு பதிலாக வந்து நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளிக்கும் புளிக்கும் டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும், சேஞ்ச் ஆகும். அதனால வந்து நீங்கள் வேணால் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை தக்காளி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் புளி சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது புளி சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து புளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே தனித்தனியாக வதக்கணும்ல, அதனால் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே தனித்தனியாக அரைச்சதுனால, சாரி வதக்குனதுனால. இப்போது மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்காக. இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். நான் வந்து தேங்காய் சட்னிக்கு மட்டும் தான் கடலை எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி இந்த தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இது எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ எப்பயுமே வந்து இப்படி தான் பண்ணுவேன் தாளிக்கிறதுக்கு. நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம வதக்குனதுனால நீங்கள் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு தாளிப்பு கரண்டியில் தாளித்து கூட கொட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இப்படியே பழகுனதுனால நான் வந்து திரும்பவும் பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்து அதில் தாளிப்பு இது பண்ணி சட்னி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி சேர்த்த சட்னிங்கிறதுனால கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Peanut Onion Chutney, வேர்க்கடலை வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது இட்லி, தோசை, பொங்கலுக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கெட்டியாக தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் அரைச்சி துவையலாக கூட நம்ம சாதத்துக்கு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ் கஞ்சி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலைங்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து வேர்க்கடலை மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.